ராமேஸ்வரத்தில் மீன்பிடிக்க மீண்டும் கடலுக்கு சென்றுள்ள மீனவர்களிடம் எல்லை தாண்டி மீன்பிடிக்க வேண்டாம் என்று மீன்வளத்துறை அதிகாரிகள் ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தினர்.
ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து கடந்த சனிக்கிழமை 500க்கும் மேற்பட்ட விசை படகுகளில் மீன்பிடிக்க சென்ற மீனவர்களில் 22 பேரை நெடுந்தீவு அருகே இலங்கை கடற்படை கைது செய்தது. அவர்கள் பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இதனையடுத்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை அவசர ஆலோசனைக் கூட்டம் நடத்திய ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கினர். இந்நிலையில் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு மீனவர்கள் இன்று வேலைநிறுத்த போராட்டத்தை திரும்ப பெற்று மீண்டும் கடலுக்கு சென்றுள்ளனர். ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து புறப்படும் முன் மீனவர்களை சந்தித்த மீன்வளத்துறை அதிகாரிகள் எல்லை தாண்டி மீன்பிடிக்க வேண்டாம் என்றும் ஆதார், மீன்பிடி அனுமதிச் சீட்டு, லைஃப் ஜாக்கெட் உள்ளிட்ட பாதுகாப்பு உபகரணங்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளவும் ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தினர்.
இந்திய எல்லை தாண்டி யாரும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். மேலும் உயிர்காக்கும் கவசமான லைஃப் ஜாக்கெட், லைஃப் போயா ஆகியவற்றை எடுத்துச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மீனவர்கள் கட்டாயம் தங்களது அடையாள அட்டையை வைத்திருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.